Srivaikuntam.
ஆ ஆமா, வியாபாரி.
okay, வியாபாரியா?
வியாபாரி வாங்கி விடுவாங்க. ஒரு பண்ணை வைக்காங்க, பண்ணைக்கு புதுசாக வாங்கி கொடுக்கு.
எல்லாமே கிர்ரா வாங்கியிருக்கீங்க.
அவங்களுக்கு கிரு அவங்களோட ஒரு 5 கிரு சந்தையில தான் வாங்கினாங்க. போன வாரம் வாங்கினாங்க. அந்த கிரு நல்லா பால் கறக்கு. அதனால நான் பிடிச்சிட்டு அவங்களுக்கு கிரு மனசு பிடிச்சி.
உங்க மனசுக்கு பிடிச்சிட்டு
அதனால 2 கிரு, 2 கிரு அவருக்கு போகுது.
கிர்ரா வாங்கிட்டாங்கட்டாங்கண்ணா. இது கண்ணுக்குட்டி கெச்சப் மாதிரி இருக்க, ஊசி போட்டதுல.
கண்ணுட்டி கிடையாது, மாடு மட்டும் தான். மாடு கண்ணுட்டி வேற வேற கட்டி வேற யாரும் கட்டுவாங்க.
கண்ணுக்குட்டி எவ்வளோ உள்ளது இப்போ?
இது கிரு மாடு பால் 10 லிட்டர் இருக்காங்க.
5 5 10.
ஆ ஈத்து 2 தான்.
எத்தனாவது ஈத்து?
பல்லு நல்லா இருக்கு.
அப்படியா? எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பம்ல?
மாடு 45 ரூபா சொன்னாங்க, 28 ரூபா வந்துருக்கு.
28.
ஆ
10 இருக்குமா பால்?
அவங்க சொல்லுதாங்க, எனக்கு 7 லிட்டர் விடாது.
4 3 7 உங்க கணிப்பு.
ஆ ஆமா, கணிப்பு.
ஓகே, 27க்கு அதான் மதிப்புக்கு சரிண்ணா.
ஆ 28 கண்ணுட்டி, கண்ணுட்டி மாடு, மாடு கண்டி.
இந்த மாடு 28. ஓ, மாடு கண்டுபிட்டியும். இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
இதுல பால் 10 லிட்டர், இதுலயும் 10.
இது பண்ணையில இருந்து வந்திருக்கோம். நிறைய கிரு வந்த மாதிரி இருக்க.
ஆ இதுல தனித்தனியா தான் கொண்டு வந்திருக்காங்க. இது வேற ஆள் மாடு, அது வேற ஆள் மாடு தான்.
ஏன் மெலி வாங்கியிருக்கீங்க மாடு?
மாடு மெலிய வாங்கினா நம்ம காட்டுல போய் சேரும். இது வெயில் காட்டுல மேஞ்ச மாடு, நம்ம காட்டுலயும் போய் மேஞ்சா நம்ம பச்சை வயா இருந்துச்சு, வெயிலுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, மேய்ச்சலுக்கும் பிரச்சனை இருக்காது.
வெயிலுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. இந்த மாடு இது இது என்ன ரகம்?
இது மாடு சின்ன மாடு தான். இது மாடு 22 ரூபா. கண்ணுட்டி மாடு, கண்டி படுத்துறது.
பால்?
பால் ஒரு 7 லிட்டர் இருக்காங்க.
இந்த கிரு எங்க கிடந்தது? பாய் பக்கத்துல ஐயா இடையங்குளத்துல கிடந்தா.
இடையங்குளம்.
இது வாங்க பட்சத்தில் எவ்வளவு ரேட்டுக்கு வாங்கியிருப்பாங்க?
வாங்கினது 60,000.
60,000 30,000 தான் வச்சிருக்காங்க.
வித்துருக்கும். 60,000த்துக்கு வித்த மாடு.
மாடு மெலிவால இருக்கு.
இற இல்லாம போட்டு எப்படி?
தீவனம் எல்லாம் போட்டாங்க. தீவனம் கொடுக்கணும், கொடுத்தாதான் கறக்கும்.
வீட்டு சூழ்நிலை தான்.
இது வண்டி மாடு எல்லாம் அடிச்சது தானே?
ஆமா, வண்டி மாடெல்லாம் போட்டு புழுது தான்.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? நாடுதான். வயசு
வயசு 4 வயசு ஆகுது.
4 வயசு ஆகுது.
60 ரூபா சொன்னோம். 50 52 ரூபா முடிச்சிடலாம்னு பார்த்தோம், இன்னும் முடியல.
மக்கள் கேக்குறது
கேட்கறது 47 45, அதுக்கு மேல போக மாட்டேங்குது. 50 ரூபா தாண்டினா தான் கொடுக்கணும், இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போயிட.
குணத்துக்கு எப்படி இருக்கும்?
குணம்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப இந்த கூட்டத்துல என்ன கொஞ்சம் காலை தூக்குது, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
யார் சின்ன பணம் இருந்தாலும் அவுத்து கட்டலாமா?
ஆளாச்சு என்ன பையன் தான் பாக்கா, எல்லாரும் தான் பாக்காவா என்ன இருக்காமல காலையை கூட வந்துட்டேன். முட்டுறது வைக்கிறதெல்லாம் கிடையாது.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
சீதப்பருப்பநல்லூர், காங்கேயங்குளம்.
நாட்டு மாடு என்ன காங்கேயம் அது இதுன்னு சொல்றாங்களா? என்ன
இல்ல இல்ல, அந்த மாதிரி வகையெல்லாம் கிடையாது. இது நாடு தான்.
நாடு? சுத்த நாடு தான்.
ஆமா, நாடு தான்.
ஸ்பீட் இருக்கும்னா. இது வாங்க பட்சத்தில் எங்க வாங்குனீங்க அண்ணாச்சி?
வீட்டுல உள்ள கண்ணுட்டி தானே.
ஓ, உங்க சொந்த கண்ணுட்டி?
ஆமா ஆமா ஆமா
பாத்து பார்த்தா உங்க சொந்த கண்ணுட்டி தான்.
ஆமா ஆமா ஆமா, இவன் மாட்டுல உள்ளதுதான் போட்டு வளர்த்து இது பண்ணிருக்கான்.
சின்னல இருந்தே உள்ளதுன்னா.
தெற்கு மயிலோட.
ஓகே, கருப்பு வெள்ளை. இது என்ன ரகம் அண்ணாச்சி? அழகா இருக்க பாக்க.
இது ரகம் வந்து சிந்து மாடு தான் ரகம். இது
கொம்பு வந்து கிரு கிராஸ் மாதிரி இருக்கு இல்லையோ?
இல்ல இல்ல இல்ல, பால் 5 5 10 லிட்டர் இருக்கும்.
அவங்க எவ்வளவு சொன்னாங்க? நான் சொன்னது
சொன்னது 45 ரூபா சொன்னாங்க, 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கண்ணுக்குட்டி காலங்கன்னு
எத்தனாவது ஈத்து?
அது 2 3 ஈத்து இருக்கும். மாடு வேங்கன்னு நினைச்சோம், அது இந்த மாதிரி தான் அமைஞ்சது, அதை வாங்கியாச்சு.
இதை எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா?
நாற்று கிடக்கு திங்கும், நாற்று தோட்டத்தில் நாற்று போட்டு.
எத்தனை மாடு இருக்காங்க ஊர்ல?
மாடு ஒரு 10 மாடு வச்சிருந்தேன். மாட்டெல்லாம் வித்துட்டு காளை மாடு மட்டும் இருந்துச்சு. காளை மாடு தான் வாங்கணும். பார்த்தா காளை மாடு ஒன்றும் பிடிக்கல. பசு மாடு வாங்கியாச்சு.
முன்னீர்பள்ளம் வியாபாரியா?
நம்ம வியாபாரி தான், யார் கேட்டாலும் வாங்கி கொடுப்போம்.
நம்பர் சொல்லுங்களேன்.
நம்பர் வந்து 95 78 59 50 60.
ஆ, மேலப்பாளையம் நம்பிக்கையான வியாபாரி.
ஆமாண்ணா, கண்டிப்பா நம்ம ரொம்ப ஆசை, கண்டிப்பா கண்டிப்பா வாங்கி கொடுக்கலாம்.
யார் கேட்டாலும் வாங்கி கொடுக்கலாம் நம்ம சப்ஸ்கிரைபர்.
அந்த ரெண்டுமே பொட்டை கண்ணுட்டி, ரெண்டுமே இது இருபிறகு இது ஒரிஜினல் சிந்து.
இது தாய் பார்த்து வாங்கினீங்களா இல்லாட்டா?
இல்லைண்ணே, இதுக்கு தாயை பார்க்கல, இது தாயை பார்த்தோம். இதுக்குள்ள தாய் மாடு வந்து 60,000 ரூபான்னு போச்சு.
ஓ மாடு. அப்போ பால் எவ்வளவு இருக்கும்? இது சீசனுக்குலாம் வந்துச்சுன்னா ஒரு 10-15 இருக்குமா?
இந்த மாட்டுல கண்டிப்பா இருக்கும் 10-12 லிட்டர் பால் இருக்கும். இதுல மாடாச்சுன்னா இதுல வந்து ஒரு 5 லிட்டர் பால் இருக்கும்.
ஓ, நாட்டு மாடு கொஞ்சம் கிராஸ்ண்ணே.
ஆமா, கிராஸ் விலை 5 ரூபா சொன்னாங்க, இது 4 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
இது 4000 ரூபா.
இது 3500 ரூபா.
ஓகே, அது எத்தனை மாசம் இருக்கும்? ரொம்ப சின்னதோ?
இது 3 மாசம் இருக்கும்.
3 மாசம் இருக்கும். இனி பால் கொடுக்கட்டே இருக்குமா?
இல்லைண்ணா, பால் கொடுக்க வேண்டிய வராது. நம்ம பார்த்து தான் வாங்கியிருக்கோம், பால் கொடுக்க வேண்டிய வராது. கண்ணுக்குட்டிக்கு இன்னைக்கு நல்ல விலை தான். 6000 ரூபா கண்ணுக்குட்டிலாம் 8000 ரூபாய்க்கு 9000 ரூபாய்க்கு வித்துருக்கு. நல்ல விலை இன்னைக்கு. நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்குறாங்கண்ணா. தோட்டம் வச்சிருக்கவங்க இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரிட்டையர்ட் ஆகுறாங்கன்னா அவங்க அந்த மாதிரி எடுத்து அதுல லாபத்தை பார்க்காங்க.
ஓ, இதை கொண்டு போய் தோட்டத்துல போட்டுருவாங்க.
ஆமா, இப்போ நம்ம அவங்களுக்கு வாங்கியிருக்கோம், அவங்ககிட்ட தோட்டம் இருக்கு, தோட்டத்துல கொண்டு போயிட்டு பாக்குறது.
ஓ, அது ஒரு பிசினஸ் தான், தொழில் தானே, நல்ல தொழில்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா,
தோட்டத்தை போட்டு கொஞ்சம் எப்போ விற்கலாம்? அப்போ கொஞ்சம் வளர்த்து விற்பாங்களா?
இவங்க வந்து வளர்த்து விற்க மாதிரி கிடையாது, அவங்க சொந்த யூஸுக்கு.
வீரவாநல்லூர்.
ஆமாம், சிந்து மாடு வாங்கணும் தான். மாடு ஒரு 4 3 7 இருக்கு. மாடு 35 ரூபா ஆகுது.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
40 ரூபா சொன்னாரு.
நம்ம மாடு வாங்கும்போது எப்படி வாங்கினா நல்லா இருக்கும்? மெலிவா இருக்கணுங்க, ஆள் கோணம் சொல்றாங்க.
மாடு கிடாரி மாடா கருட்டி மாடா வாங்கினா எனக்கு பணம் போகாது.
கண்ணுட்டியோட தான் வாங்கணும்.
கண்ணுட்டியார் தான் வாங்கணும், எல்லாம் மாடா இருக்கணும்.
இது எத்தனாவது ஈத்து மாடு அண்ணாச்சி?
இது 2000.
இது மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
இது நல்லா இருக்கும் மாடு. இது கிலோமீட்டர் பிடிக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இருக்காதுண்ணா.
ஆமாம், ஒரு பிரச்சனை இருக்காது. பால் அவங்க 9 லிட்டர் சொன்னாங்க, நான் ஒன்று 4 3 7 இருக்கும்னு வச்சிருக்கோம்.
7 2 2 குறைச்சா கணிச்சிருக்கீங்கன்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா பால் நரம்பு காம்பு
காம்புலாம் நல்லா காம்பு வழக்கமாக இருக்குது, கலப்பாக இருக்குது, நல்லா கறவை இருக்கும். மாடு தான் இருக்கும்.
மாடு கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கே.
மாடு கொஞ்சம் சந்தையில் தண்ணி சம்சாரி மாடு தண்ணி போட மாட்டாங்க. மாடு நல்லாயிருக்கும்.
மெலிவு தான் வாங்கணும்னா,
அவன் வெளியே தான் தேரும். சில ஆள் தண்ணி போட்டு கொண்டு வருவாங்க, அந்த மாடு செட் ஆகாது. நான் எல்லாம் செக் பண்ணிட்டேன், கட்டிக்கிட்ட எல்லாம் க்ளீனாக செக் பண்ணிட்டேன்.
ஏன்னா சில கண்ணுட்டி மாறிடுது அப்படிங்காங்க.
ஆமாம், ஆகிலும் அதில் மாற்றம் இல்லை. மாட்டை விட்டா கரண்டி தேடி போயிடும் மாடு.
ஏன் கருப்பு வெள்ளை வாங்கல?
அது நிறம் பிடிக்காது. செவல மாடுங்கள் நிறம் பிடிக்கும்.
நம்ம வெயில் தாங்காத கருப்பு வெள்ளை.
தாங்கும், அது நிறம் சில ஆளுக்கு கொல்லாது.
ராசி இல்லை உங்களுக்கு, இதான் ராசி.
ஆமாம் ஆமாம், இது செவலை தான் ராசி.
குமார கோயில், கன்னியாகுமரி மாவட்டம்.
ஏன் நாட்டு மாடுல வாங்கிருக்கீங்க?
நாட்டு மாடு ஏற்கனவே வச்சிருக்கேன். நான் இயற்கை விவசாயம் பண்றேன். அதுக்கு நாட்டு மாடோட சாணமும் இவரும் தான் எங்களுக்கு வேணும். அதுக்காக நாட்டு மாடு வாங்கியிருக்கேன்.
ஏன் இயற்கை விவசாயத்துக்கு அந்த ஜெர்சி மாடு, hf மாடு,
அதுல ஒர்த்து இல்லை, நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டோம். நாட்டு மாட்டுல இருக்கிற பவர் எதுவுமே இல்லை அதுல.
நாட்டு மாடுல என்ன லாபம்னு சொல்றீங்க வாங்கிட்டு போறதுல? அப்போ
நாட்டு மாடுக்கு தீவனமே தேவையில்லை, மேய்ச்சல் விட்டு எடுத்தாலே போதும், செலவு இல்லை, நோய் வராது.
ஓ, செலவு இல்லை.
அதில் பாலை குடிக்க நமக்கு நோய் வராது. அதனால வச்சிருக்கோம்.
இல்ல நமக்கு உண்மையிலே நோய் வராதா?
நாட்டு மாடு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இந்த மாதிரி மிச்சம், ஆஸ்பத்திரியில மிச்சம்.
ஆஸ்பத்திரி செலவு மிச்சம். எத்தனை மாடு வளர்க்கீங்க அங்க?
நான் 40 மாடு வச்சிருக்கேன். 40 மாடு வச்சிருக்கேன்.
40 மாடு.
ஆமா.
40 மாடுனா ஏதாவது லாபம் உண்டா நாட்டு மாடு வளர்க்கல? சொல்லுங்க, என்ன எப்படி லாபம்னு சொல்லுங்க.
லாபம் இல்லைன்னு சொல்ல விட எங்களுக்கு நஷ்டம் கிடையாது.
இட வசதி இருக்குங்களா?
ஆமா, லீஸுக்கு தான் வச்சிருக்கோம். குத்தகை நிலம் தான் வச்சிருக்கோம்.
ஆ
நாங்க 15 ஏக்கர் இடத்துல மாடு வச்சிருக்கோம்.
பாட்டில் மேய்ச்சிட்டு வரோண்ணே.
ஆமா, 25 சொன்னாங்க.
மாடு கண்டுபிட்டியும் கடைசியில் முடிஞ்சது 23.
ஆமா, 23.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி என்னாச்சு?
பெட்டக்குட்டி.
இது உண்மையிலே நாட்டு மாடு தான். தமிழ் அவ்வளவு குறைஞ்ச மாதிரி இருக்குது.
மாடு வந்து வாடி நல்ல வாடல், அதனால உடம்பு இல்ல, உடம்பு நல்லா இருக்கும்.
என்ன ரகம் என்னாச்சு இது?
இது தேனி மலை மாடு.
இல்ல நாட்டு மாடுல லாபம் எடுக்கணும்னு நமக்கு எப்படி லாபம்னு சொல்றீங்க? 40 மாடு வளர்த்தா ஏதாவது வருமானம் வேணும்ல.
நாட்டு மாடுல கிடைக்கக்கூடிய பால், அதோட குட்டி ரெண்டுமே நமக்கு லாபமா தான் வரும். கூட பாத்தீங்கன்னா அது நாட்டு மாடை பொறுத்த வரைக்கும் தினசரி அதோட சாணம், கோமியம் அதை வச்சு அதுக்கு நம்ம தீவனம் கொடுத்துடலாம்.
சாணத்தை எப்படி வித்துடலாமோ?
சாணத்தை வந்து விபூதி பண்ணலாம்.
ஓ, நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் கன ஜீவாமிர்தம், ஜீவாமிர்தம், அப்புறம் சாண பவுடரு, வரட்டி, இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர். ஓ, அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
அந்த மாதிரி அதுக்கு அது அந்த ப்ராடக்ட் பண்றது நமக்கு அதுக்கான தீவனத்துக்கு காசு வந்துடும்.
பரவாயில்ல, வித்தியாசமா திங்கிங் பண்றீங்க.
ஆமா, அதோட குட்டியும் பாலும் நம்ம லாபம் தான்.
ஓ, அது தன்னாலே வளர்ந்துட்டே இருக்கும்.
ஆமா,
நாட்டு மாடு பால் ஏதாவது சேல்ஸ் பண்றீங்களா?
100 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாங்க லிட்டருக்கு.
அப்படியா? உங்க நம்பர் ஏதாவது சொல்லாம யாராவது வேணும்னா வாங்கிடுவாங்களா?
அங்கே 9944596965.
1 லிட்டர் நாட்டு மாட்டு பால் 100 ரூபாய்.
ஆமா.
நாகர்கோயிலேருந்து வரோம்.
நாகர்கோவில் எந்த ஊர் கரெக்டா?
நாகர்கோயிலில் தெங்கமுத்தூர்.
ஓகே, எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
4 மாடு வாங்கணும் வந்தேன், 2 மாடு வாங்கியிருக்கேன்.
எதெல்லாம் வாங்கிருக்கீங்க? இது ஒண்ணு,
இது ஒன்று, அந்த அடுத்த கருப்போலை.
ஓ அங்க கிடக்குது ஒண்ணு. என்ன கிர்ரு?
இல்லை கருப்போலை.
ஓ கருப்புள்ள, கருப்புள்ள தான் வேணுமா?
ஆமாம், வேண்டாம்.
இப்படி செவலெல்லாம் வேண்டாம். இதுல பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க அண்ணாச்சி?
இதில் பால் 12 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
6 6 12. விலை விலை
ஆரம்ப விலை 32,000 சொன்னாங்க.
கடைசியில முடிஞ்சது 27.
27.
பரவாயில்லையா? யாரும் வாங்கிட்டு அவராரா? பரவாயில்லையா? 27 பரவாயில்லையா? 12 10 ரூபாய் என்னாச்சு? 10 தாண்டுமா? 10 தாண்டும் நம்பிக்கையா இருக்கு. ஓகே,
மாட்டில் என்ன சிறப்பு? சுரப்பி நல்லா இருக்கும், குட்டி இல்லாமல் பால் தரும்.
என்ன காரணம் கருப்புள்ளியா வாங்கிட்டு போறீங்க? எங்க ஏரியால ஃபுல்லா இங்க செவலை வாங்குவாங்க,
கருப்புலாம் நமக்கு பிடிக்கும், ராசி பிடிக்கும், அதனால கருப்புலம்.
வெயில் தாங்காது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் நம்ம பார்த்துக்க வேண்டியதான்.
இது எப்படி மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா வீட்டுல தான் கிடக்குமா?
வீட்டில் தான் கட்டல,
கெட்டில தான். எத்தனை மாடு இருக்கு அண்ணாச்சி அங்க?
அங்கே 6 மாடு இருக்கு.
6, இது 2 8. பால் எவ்வளவு இருக்கும்ல? இங்க தள்ளி 3 3 6.
6 3 33,000.
6 லிட்டர் பால் 33,000 வந்துருதுன்னா எத்தனை ஈத்தனாச்சி?
இது தலை தாத்தா.
நினைச்ச மாதிரி அமைஞ்சா
நினைச்ச மாதிரி எங்கேயும் கிடைச்சி.
அமைஞ்சிருக்கு. சரி, ஓ 2 கிடாரி
வடக்கலந்த குளத்துல இருந்து வந்திருக்கோம். ரெண்டும் கிடாரி. நாலு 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 வாங்கியிருக்கோம்.
4 வாங்கிருக்கா? 1 2 உள்ள கிடக்கு.
இன்னும் ரெண்டு வருது. ஆமா,
என்ன காரணம்? பெரிய மாடா வாங்கலாம்ல, கண்ணுட்டி வாங்கிட்டு போறீங்களா?
கண்ணுக்குட்டியா வாங்கி கண்ணுக்குட்டியா வாங்கி வளர்த்தாதான் நமக்கு லாபம். பால் கறக்கிறதுல ஆமா, வளர்த்து.
ஓ, வளர்த்து விற்பீங்களா? என்ன விலை அண்ணாச்சி? ஒண்ணு 12, இது 12,000, இது 10,000,
ஆமா, 8000.
8,000.
10 8 18.
10 சொல்லி 8,000 முடிஞ்சா.
ஆமா,
நல்ல இளம் கண்டுபிடி தான், நல்ல ரகம் தானா?
நல்ல ரகம் தான். அதனாலதான் இதை பார்த்து வாங்கியிருக்கு. நீட்டு போக்கு இருக்கு நல்லா.
ஓ, வாங்கும் போது நீட்டு போக பாக்கணுமோ?
ஆமா, பார்த்து பிறகு வாங்கணும்.
தாய் எதுவும் பார்த்து வாங்கினீங்களா இல்லாட்டா?
தாய் பார்க்கல.
தாய் பார்க்கல.
மாடு வந்து நல்லா நீட்டு போக்கு இருக்குல்ல, அதை பார்த்து வாங்கணும்.
ஓகே ஓகே. இது எவ்வளவு அண்ணாச்சி விலை?
இது ரேட் வந்து 8500.
8,000. பரவாயில்லையா? சௌரியமா பிடிச்ச மாதிரி இருக்கா இந்த சீசன்ல?
ஆமா
பெட்டை இது தன்காட்டு மாடுனா மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமா ஆமா
எல்லாமே கருப்புள்ள சீசன் மாதிரி தான் வாங்கிருக்கீங்க. செவல ரொம்ப வாங்கல.
ஆமாங்க.
ஒரு செவல் வாங்கிருக்கலாம்.
ஆமா ஆமா
கருப்புள்ள பால் நிறைய இருக்குமா?
இருக்கும், இருந்தாலும் அமைதை பொறுத்து தானே வாங்க முடியும். இந்தாங்க.
சரி ஓகே. ஓய் அழகா ஏறிட்டா.
இந்தாங்க.
அம்பாசமுத்திரம்.
30,000 ரூபாய்க்குள்ள ஒரு மாடு வாங்கணும்னு வந்தோம். அதே ரேட்டுக்கு அமைஞ்சது வாங்கியாச்சு.
ஓகே. இதுல பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் ரெண்டு ரெண்டு இருக்கும்.
2 2 4 தான் இருக்குமா?
4 தான்
4 லிட்டர் பால் உள்ள 30,000 வந்துருதா?
வருதும். கண்ணுட்டி காளைங்கன்று.
ஓகே. என்ன ரகம் இது மாடு?
இது ஜெர்சி.
ஜெர்சி. எத்தனாவது ஈத்து இருக்கும் சொன்னாங்க?
இது 3000 இருக்கும். நம்மளுக்கு பிடிச்சிருந்தது வாங்கியாச்சு.
எப்படி வளர்க்குறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்குறீங்களா?
மேய்ச்சல்ல தான்
மாடு வளர்ப்பு உண்மையில இப்ப லாபத்துல போதா எப்படி அண்ணாச்சி?
போவோம். ஒரு மாதிரி ஏதோ வீட்டுக்கு தேவைக்கு பயன்படும்.
எத்தனை மாடு அங்க வச்சிருக்கீங்க வீட்டுல?
மாடு 4 மாடு.
4 மாடு இருக்கு. இனிமே எண்ணிக்கை பெருக்கணுமா?
ஆமாம்,
இல்ல மாடு வளர்ப்பு இப்போ புண்ணாக்கு விலை எல்லாம் விலை கூடிட்டு அப்படிங்காங்க.
ஐயோ கூடுது. அது நம்ம ரெகுலராக வச்சிருக்க ஆளுக்கு பெருசாக தெரியாது. நம்மளுக்கு பக்கத்தில் பூரா வயக்காடு, அதனால மேய்ச்சல்லே பெரும்பாலும் மேய்க்கும்.
இந்த மாடு வெயில்லாம் தாங்குமா?
தாங்கும். இது தன்காட்டு மாடு தான்.
இது உக்கரங்குண்டிலேருந்து வரோம்ண்ணே. இது மூணாயிரத்துண்ணே. இது வந்து சிந்து. நாங்கள் மாடு ஒரு 20 ரூபா 30 ரூபாக்குள்ள மாடு கிடைக்குமான்ட்டு வந்தோம். ஆமாம்,
இது எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
ஆரம்பத்தில் அவன் 40,000 சொன்னான்.
கடைசியில முடிஞ்சது
முடிஞ்சது 35.
35.
ஆ ஆமாம்.
ஒரு மாடு மட்டும் 35? பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி சீசன்ல வரும்?
பால் அவர் 5 இருக்கும்னு சொன்னார் ஒரு நேரத்துக்கு.
3 2 5? ஓ, 5 4 9 வாய்ப்பு இருக்கு. 5 3 8 இருக்கு.
ஆமாம் இருக்கு.
உங்க ஊரு வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும் இது?
வெயிலுக்கு பரவாயில்ல. அங்கே அஞ்சு மாடு கிடக்கு.
மாடு வளர்ப்பு உண்மையில இப்ப லாபத்துல போகுதா?
லாபம்லாம் ஒன்றும் இல்லை. ஏதோ வேலை வெட்டி இல்லாததுக்கு இதை பார்க்க பழகியாச்சு.
பழகியாச்சு. வேற இனிமே தொழில் புதுசா
இன்னும் புதுசாலாம் ஒன்றும் தொடங்க முடியாது.
செய்ய முடியாது. ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு வித்துட்டு இருக்காங்க உங்க ஊர்ல?
எங்கள் ஊரில் 40 ரூபா.
40 ரூபா.
40.
40 ரூபானா பரவாயில்ல.
ஆ
ஏன்னா சில ஊர்ல 30 35 28ங்காங்க.
ஆமாம்.
அதுக்கு 40 ரூபா பரவாயில்லண்ணா. வீடு வீடா கொடுத்துருக்கீங்களா பண்ணையில விட்டு ஊத்திடும்?
பண்ணையில் கொண்டு விற்றோம். ஆரோக்கியா பண்ணை.
ஆரோக்கியா. ஏன் கருப்பு வெள்ளை வாங்கல மாடு?
கருப்பு இல்லை கிடைக்கல.
hf மாடு இருக்குல்ல, hf மாட்டோட பால் 40 ரூபாய் விற்குதா?
ஆமாம், விற்க அங்கே மீட்டரு புள்ளி கணக்கு தானே, எடை கணக்கு தானே.
இல்ல ஆரோக்கியம் இல்லைன்னா டிகிரி போட்டு அடிப்பாங்களா?
ஆமாம், டிக்கெட் போட்டு அதெல்லாம் எல்லா மாடுமே டிக்கிரி.
இதான் செவல டிகிரி அடிக்கும், கருப்புல டிகிரி.
நம்ம மாட்டுக்கு தீனி வைக்கிறத பொறுத்து தான் அவன் டிக்கிரி அடிக்கும். சும்மா ஒண்டி விட்டுக்கிட்டு எப்படி டிக்கிரி அடிக்கும்?
நல்லா இல்லை.
புண்ணாக்கு செலவு பண்ணணும்.
செலவு பண்ணணும். 8 நாளைக்கு ஒருக்கே ஒரு ஆட்டை பருத்தி கொட்டை வைக்கணும் அந்த மாட்டுக்கு.
வாரத்துக்கு ஒரு நேரம் வச்சா மாடு மாடு தான் இருக்கும்.
அது புள்ளி அடிக்கத்தான் செய்யும்.
வரணும்.
சிவலப்பேரி. நான் வியாபாரியா இல்லை சம்சாரியா?
இல்லை வியாபாரி.
வியாபாரி தான். மாடு பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் 12 இருக்கு. 12 இருக்கு.
6 6 12 இருக்குமா? மேய்ச்சல் வெயிலுக்கு ஓ இரு பறவை தான். எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
இது 55 ரூபா சொன்னோம். 55 ரூபா.
55 சொல்லி எவ்வளோனா கொடுக்கலாம் வாய்ப்பு?
இது 42 கேட்காங்க. கொடுக்கல.
42 கேட்டாங்க. அது தாண்டணுமா? அது அந்த மாடு 3 3 6.
6. ஆமாம்,
ஓ சொன்னா சொன்னபடி இவ்வளவுதான் இருக்கும்.
ஆமாம்.
அதெல்லாம் ஏமாத்தாலும் கிடையாது. இது எவ்வளவு சொல்றீங்க விலை?
30 ரூபா.
30 ரூபா சொல்றீங்க. கடைசி விலை
பேக் பண்ணி தான் 30 ரூபா சொல்லுதான்.
என்ன?
அவங்க 22.
மண் கேட்காது.
90 92 94 56 60.
ஆ ஆ ஓகே. ஆனா எந்த ஊர் வியாபாரி ஆனது?
ஐயா ஆலங்குளம் ஐயா.
இது வாங்கியிருக்கீங்களா வித்திருக்கீங்களான்னு?
வாங்கியிருக்கியா? வாங்கிருக்கு.
வாங்கிட்டு போறீங்க.
ஆ,
மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி, என்ன ரகம்?
இது மாடு இருபறையில கரு கெச்சப்புன்னு தான் சொல்லலாம். ஆனால் நாட்டு பறை கொஞ்சம்.
பால் எவ்வளோ இருக்கும்? ஒரு நிமிஷம்.
பால் ஒரு 3 இருக்கும்.
3 3 6 லிட்டர் இருக்கும். எத்தனாவது ஈத்து இது?
2000
2000. எவ்வளவு சொல்றீங்க?
20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. நம்ம ஒரு 2000 கிடைச்சா வித்துருவோம், கொடுத்துடலாம்.
22 ரூபா கொடுத்துடலாம். வாங்கிட்டு போறவங்க எப்படி லாபம்னு சொல்றீங்க இது?
என்ன நல்லா ஒரு வேண்டாம், ஒரு 3 லிட்டர் கறந்துன்னா அவங்க பழச்சிக்கலாம்.
ஓகே.
அடுத்து ஈத்தி எட்டி கறக்கும்.
இவ்வளவுதான் பாலா. இன்னும் கூடுமா? நல்ல தீவனங்களும் வச்சா
வச்சா போடும், பச்சை கிச்சா போடணுங்களா?
கூடும்னா சென மாடா வெத்து மாடா அண்ணாச்சி?
ஆ, பால் மாடு மாடு போட்டுருக்குன்னு சொல்றேங்க, அதையும் நம்ம சொல்ல முடியாது.
இப்போ தெரியல. பால் இன்னும் எவ்வளவு நாள் கறக்கலாம்? அப்போ
இன்னும் 10 மாதம் கறக்கலாம்.
கறக்கலாம்.
ஆ, வெயிலுக்கு கொஞ்சம் இந்த மாடு கொஞ்சம் ரொம்ப இழைக்காது.
வெயிலுக்கெல்லாம் கிடைக்காது. மணி 10 மணி ஆயிட்டுங்க.
ஆ,
ஒன்றும் ரொம்ப இதெல்லாம் இல்லை. நல்லா சின்ன சைஸ் மாடு. ஓ சரி.
நடுத்தரம்.
சேர்மதைனு.
சேர்மாதேவி.
ஆமாம் ஆமாண்ணே, நமக்கு அந்த நேரம் பிடிக்காது பிடிக்காது, அதனால அந்த நேரம் வாங்கிருக்கு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியுமா? கருப்பு வெள்ளை பிடிக்காது. ஆ
வீட்டில் 2 மாடு கிடக்கு.
இதோட சேர்த்து 3ண்ணா.
ஆமாம்,
எவ்வளோ சொன்னாங்க? சொன்னவள
சொன்னது 20 ரூபா சொன்னாங்க, 17ன்னு வாங்கியிருக்கேன்.
ஆ 17ண்ணா.
ஆமாம்,
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ரெண்டும் ஒன்று தான் இருக்கு.
அவ்வளோதான் இருக்கும்.
குறைஞ்ச பால் தான். 3000.
ஏன் இதோட 5 லிட்டர் 10 லிட்டர் உள்ள மாடு வாங்கலாம்ல?
வேண்டாம், கூடின பால் வேண்டாம் நமக்கு. கூடின பால் நமக்கு ஆகாது, நம்ம ஒத்துக்கிடாது.
ஒத்துக்கிட மாட்டேங்குண்ணா.
வீட்டில் போய் உடம்பு சரியில்லாம.
ஓ இது இருந்தாலும் மேய்ச்சல்ல அனுப்பிடுவோம், போயிட்டு வந்துடும்.
ஆ, மேய்ச்சலுக்கு போயிட்டு வீட்டுக்கு தான். புண்ணாக்கத்தோடு தான் வைப்பேன், மேய போயிட்டு வரும்.
ஆ ஓகே. யாரும் மேய்க்க போக வேண்டாம், பழகிருமா?
ஆ, போக வேண்டாம், பழகிடும். வீட்டு பக்கத்தில் தான். ஆமாம் ஆமாம்,
ஓ வீட்டு பக்கத்தில் காடு இருக்குண்ணா. இப்படி பழகி ஒரு வாரம் ஆயிருமா?
ரெண்டே நல்ல பழகி. வீட்டில் மாடு கிடக்கலாம், மாட்டோட போயிட்டு வந்துடும்.
சேர்மா விவசாயியா வியாபாரியா நீங்க? சம்சாரி.
சம்சாரி.
வாங்கிட்டு போறீங்கன்னா ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி இப்படிதான் வாங்கணும் வந்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா, இந்த நேரம் தான் பிடிக்கும்.
சிவலப்போர்னா ஒரு மாடு கண்ணுட்டியா?
ஆமா.
கண்ணுட்டி எவ்வளவு தானா?
20 35.
சொன்னது முடிஞ்சது 30.
30 முடிஞ்சது. ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும்?
4 மணி 7 இருக்கு.
7 தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
சேர்மதை வியாபாரி. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா.
ஓகே, என்ன ரக மாடு அண்ணாச்சி?
மாடு சிந்து மாடு தான் இருக்கிறது.
பால்
பால் என்ன 10 லிட்டர் இருக்கு.
5 5 10.
ஆமா.
ஓகே, எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல
கண்ணுட்டி ஒரு காலம் போதான் 10 லிட்டர் இருக்கு.
ஓ, எப்பவுமே கண்ணுட்டி ஒரு காம்பு கொடுத்துடணும்.
ஆமா ஆமா அப்படின்னு கண்டினியூ இருக்கா இல்ல?
என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி?
காளைங்கன்னு.
பாளையங்கன். சொல்லுதீங்க?
நான் 45 சொன்னேன்.
என்ன எப்படி கேக்குறாங்க?
38 கேட்காங்க.
நீங்க விலை நல்ல விலைன்னா சொல்றாங்க பேச மச்சில.
நம்ம மாடு நிக்க விற்கல என்னன்னு தெரியல. காலையில் 40 ரூபாய் கேட்டால் கொடுக்கல, இப்போ குறைச்சி கேட்காங்க. கொடுத்தா கொடுக்கல வீட்டுக்கு.
ஒரு நேரம் ஆக ஆக விலை குறையுதோ?
ஆமாம்.
இது வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும் நம்ம ஏரியா?
வெயில ஒன்றுமே செய்யாது. அது மாதிரி மேஞ்ச மாடு தான்.
மணி 10 மணி ஆகுதுன்னா வெயில், மொட்டை வெயில் அப்படியே நிக்குதுன்னா பண்ணைக்கு ஆகும், மேய்ச்சலுக்கு ஆகும்.
ஆமாம், மேஞ்ச மாடு தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சுழிகளெல்லாம் எப்படி இருக்கு?
எந்த தப்பும் கிடையாது.
நல்லா இருக்கு. எத்தனாவது ஈத்து?
2000.
இப்போ வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
ஆமாம். 63 80 16 87 32.
சரி, எவ்வளோ நான் கொடுக்கலாம் கடைசியா நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது கேட்டாங்கன்னா?
40னா கொடுத்துட வேண்டியதான்.
40 எதிர்பார்க்கீங்க.
ஆமாம்.